நான் மொத மொத எவரெஸ்ட் ஏறும் போது எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஆனால் நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் என்னை ஏழு கண்டத்துக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நார்த் அமெரிக்கா இருக்க டெனாலி மவுண்டைன் ரொம்ப ஈஸியான மவுண்டனே கிடையாது. எவரெஸ்ட் மாதிரி தான் டெத்துக்கும் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில போராடுவோம்ல, அந்த மாதிரி போராடினேன். எண்பது கிலோ எடையை வந்து தொடர்ந்து வந்து எட்டு நாள் வந்து நான் வந்து இழுத்துட்டே போனேன். அப்புறம் வந்து கரெக்டாக சம்மிட் முடிச்சுட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது கேம்ப்பு ஃபைவ்க்கும் சம்மிட்க்கும் நடுவில் ரொம்ப விண்ட் அதிகமாகி ம மலையோட உச்சியில் வந்து என்னால் முடியல. ரொம்ப ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப நெஞ்சு வலி வந்துடுச்சு. தண்ணி எல்லாம் காலியாகி எனக்கு வந்து லங்ஸில் வந்து வாட்டர் இல்லாதனால ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பதினாறு மணி நேரம் ஸ்லீப்பிங் பேக்குள்ளேயே மலை உச்சியிலேயே நான் இருந்தேன். எனக்கு வேறு வழி தெரியல. அந்த நேரத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. என் கூட கிளைம்ப் பண்ண கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து இமீடியட்டாக சேட்டலைட் ஃபோன் மூலயமா கேரளா கவர்மெண்ட்கே எங்களோட விஷயத்தை தெரிவித்து நான் இந்த மாதிரி சீரியஸாக இருக்கேன்னு சொன்ன உடனே கேரளா முதலமைச்சர் வந்து இமீடியட்டாக ப்ரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு வந்து லெட்டர் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோன்னு. இந்தியன் கான்சுலேட் வந்து இமீடியட்டாக ரேஞ்சர் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்களை கேம்ப் ஃபோருக்கு மே ஐ மீன் சம்மிட் பக்கத்தில் வந்து எங்களை கூப்பிட்டுட்டு சேஃப்டியாக வந்து கேம்ப் ஃபைவ்க்கு வந்தாங்க. இன்றைக்கி உயிரோடு இருக்கேன். ஆனால் அதுக்கு பெரிய நிறைய கஷ்டம் இருக்குது. சாதாரணமாக இல்லை மலையேற்றம் அப்படின்றது, இது மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் இந்த சாதனை, இந்த மாதிரி சாதனைகள் இருந்தால் தான் பயம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பார்டர் செக்யூரிட்டி. இன்றைக்கி எல்லாரும் குழந்தைங்கள்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் ஃபோனு, தூங்க போகும்போது ஃபோனு, எந்திரிச்சா ஃபோனு, அதாவது கம்ஃபர்டபுள் லைஃப்பில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கம்ஃபர்டபுள் லைஃப்பை தாண்டி இன்றைக்கி பார்டர் செக்யூரிட்டினா ஆர்மி ஃபோர்ஸ் வேணும். அதுக்கு இந்த மாதிரி மவுண்டனரிங் தான் கண்டிப்பாக உதவி செய்யும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம கம்ஃபர்டபுள் லைஃப் வாழ்கிறோம், நான் ஏன் பார்டருக்கு போய் ஐ மீன் பார்டர் சேஃப்டியில் போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி இந்த மவுண்டனரிங் அட்வென்ச்சர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது நம்ம சேஃப்டியாக வாழ்கிறதுக்கு ஒரு இடம்னே சொல்லலாம். ஸோ அது கண்டினியூவாக தொடரணும்னு ஆசைப்பட்றேன். அது மாதிரி மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்க்கும் ரெகக்னைசேஷன் இருந்துச்சுன்னா அண்டு ஜாப் செக்யூரிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மவுண்டனரிங் தொடரும். இது மாதிரி தொடர்ந்துச்சுன்னா பயம் அப்படின்றது ஒரு இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மவுண்டனரிங்கில் தான் பத்து நாள் சாப்பிடாம தூங்காமல் குளிர்லையும் வீட்டை விட்டு தொடர்பே கொள்ளாமல் பத்து நாள் ஃபோன் பண் யூஸ் பண்ணாமல் கூட இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் மவுண்டனரிங் நான் நினைக்கிறேன். நான் வந்து நிறைய மவுண்டனரை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இப்போ அந்த நம்ம ஒரு ஐ மீன் லீடர்ஷிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த லீடர்ஷிப்பில் நான் இருக்கேன். ஸோ பயத்தை போக்கணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்றைக்கி வந்து பயந்துட்டு இருக்காங்க ஸ்டெப் எடுத்து வைக்கவே. Can do cannot two ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறாங்க. நான் ஆல்வேஸ் can do think பண்ணுங்க, பாசிட்டிவாக எல்லாம் நடக்கும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக இந்த உலகம் கொடுக்கும். ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு அப்படி இல்லை, லேர்னிங் இருந்தால் கற்றுக்கிட்டாவே போதும் ஒரு விஷயத்த பண்ண முடியுன்றதுக்கு உதாரணமாக நான் இருக்கேன். ஸோ அதை வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பேன். நான் ஸ்கூல் காலேஜஸ்க்கெலாம் போய் நிறைய மவுண்டனரை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்ம தமிழ்நாடு சிஎம் கிட்டே எனக்கு எல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, எல்லாமே கிடச்சிருக்கு. ஆனால் ரெகக்னைசேஷனும் ஜாப் செக்யூர்டு மதர் அதர் ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மற்ற மவுண்டனரும் இனி ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணி போவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சீங்க?
என்னோட சாதனை, எனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதெல்லாம் நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கப்புறமும் சில விஷயத்த டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த சேலஞ்சஸ் பண்ணிட்டு தான் நான் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்திய அளவில் வந்து விரைவில் ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன். அது இந்த நியூஸ்லேயே வரல, இதை தான் நான் ட்ரை பண்ணேன். இன்றைக்கி வந்து ரெண்டு வருஷம் இருபத்தி அஞ்சு நாளில் முடிச்சிருக்கேன். நான் வந்து
இல்லை, அது என்ன டேட் அது சொல்லுங்கள்.
மொத மொத நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கினேன். ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஏழு கண்டத்தை முடித்த முதல் பெண் ஃபாஸ்டஸ்ட்டில் அப்படின்ற இடத்த பிடிச்சிருக்கேன் இந்திய அளவில். அண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதல் பெண்ணாக இருக்கேன். இது ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் எல்லார்கிட்டையும் இந்திய அளவில் முதல் இடத்த பிடிப்பேன் முதல் இடத்த பிடிப்பேன்னு. அந்த முதல் இடத்த இன்னைக்கு பிடிச்சிருக்கேன். அப்துல் கலாம் சா சொன்ன வார்த்தை தான் எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் பண்ணுச்சு. அதாவது உன்னோட பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், உன்னோட இறப்பு சரித்திரமாக இருக்கணுன்ற வேர்டும், அதே மாதிரி உன்னோட வெற்றி உனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, உன்னுடைய வெற்றி மற்றவங்களை உருவாக்குறதுக்காக இருக்கணும்னு அதை நான் இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.